வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பற்றி பேச போகிறோன்னா, நான் வந்து ஒரு பிராமண பெண்ணிடம் பேசிகிட்டு இருந்தேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு இருக்கிற ஒரு பெண். அவங்க வந்து என்ன என்னோடய யூடியூப் ப்ரோக்ராம்லாம் பார்த்துட்டு என்கிட்ட கேட்டாங்க, சார் நீங்கள் வந்து பிராமண பெற்றோர்கள் arranged மேரேஜ் பண்ணுறது தான் நல்லதுங்கிற மாதிரி சொல்கிறீங்க, லவ் மேரேஜை விட இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க, இது எப்படி அப்படின்னு கேட்டாங்க. அது மாதிரி நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணுறதுல என்ன தப்புன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், காதல் திருமணம் பண்ணுறது தப்பு இல்லை. இப்போ நீங்கள் இன்னொரு பிராமண பையனையே கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு குலம் தழைக்கும், அதே மாதிரி அந்த சம்பிரதாயங்கள் காப்பாற்றப்படும். நீங்கள் வேறு ம ஜாதி மத பையன்லாம் கல்யாணம் பண்ணிட்டா இந்த பிராமண குலத்தில் வந்து ஒரு பெண் கிடைக்காம போகிறது, இதுதான் உண்மை அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன கேட்டாங்க, சரி arranged மேரேஜில் என்ன அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. லவ் மேரேஜோட அரேஞ்ச் மேரேஜில் என்ன அட்வான்டேஜ்? நான் சொன்னேன், காதல் திருமணம் செய்கிறதுக்கு ரொம்ப போல்டு டெசிஷன் வேணும், ரொம்ப துணிவு வேணும் அப்படின்னு. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஒரு ஒருத்தர் பார்க்குறோம், ஏதோ பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறோம், ஒரு பொண்ணு முடிவு பண்ணுறாங்க, அந்த மாதிரி பையனை முடிவு பண்ணுறாங்க. இப்போ வந்து நிறைய விஷயங்கள் அந்த பையனை பற்றியோ பொண்ணை பற்றியோ அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் லவ் மேரேஜில் வந்து அதே மாதிரி பல குடும்பங்களில் காதல் திருமணத்துக்கு எதிர்ப்பும் வரும். அப்போ வீட்டை எதிர்த்து குடும்பத்தை பிரிஞ்சு அப்படிலாம் கா காதல் திருமணம் பண்ணிட்டு வந்தவங்களாம் இருப்பாங்க. கிராமத்தில் காதல் திருமணம் பண்ணிப்பாங்க, அப்புறம் வந்து சென்னையில் வந்து செட்டில் ஆவாங்க. அதில் தான் நிறைய பிரச்சனை வரும். இரு வீட்டாருமே சப்போர்ட் வர மாட்டாங்க. இன்னும் சில இடங்களில் கௌரவ கொலைகள்லாம் கூட நடக்கிறது. அந்த மாதிரி ஆபத்துகளும் பிரச்சனைகளும் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் காதல் திருமணங்களும் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் பெற்றோர்களாக பார்த்து வைக்கும் திருமணங்கள், இப்போ பிராமணர்களை வந்து நிறைய பெற்றோர்களாக அரேஞ்ச் பண்ணுற திருமணங்கள், இப்போ நான் நிறைய திருமணத்துக்கு போயிருக்கேன். அதில் பெற்றோர்களால் அர ஏற்பாடு செய்யப்படும் ஏற்பாட்டு திருமணங்கள், இப்போ இங்கிலீஷில் arranged மேரேஜா லவ் மேரேஜ் அப்படிம்பாங்க. அது தமிழில் வந்து நம்ம காதல் திருமணமாக ஏற்பாட்டு திருமணமானு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஏற்பாடு செய்கிற திருமணங்கள், ஏற்பாட்டு திருமணங்கள் என்னென்னா, அம்மா அப்பா வந்து பல விஷயங்கள் பார்க்குறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிராமண திரு திருமணங்கள் பிராமண குடும்பங்களில் பிராமண சம்பிரதாயத்தில் அதுலேயே பார்த்திங்கன்னா ஐயர் ஐயங்கார்னு பிரிவு இருக்குது. ஐயங்காரில் வடகலை தென்கலைன்னு இருக்குது. அப்புறம் ஐயரில் பார்த்திங்கன்னா பிரகச்சரணம், வடமால், அந்த மாதிரி நிறைய அஷ்டசாஸ்திரம், கன்றமாணிக்கம், வாத்திமா, இந்த மாதிரி நிறைய பெரிய உட்பிரிவுகள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஜாதி மதத்துலேயும் இந்த மாதிரி உட்பிரிவுகள் இருக்குது. நம்ம தப்புன்னு சொல்லலாம். சம்பிரதாயங்கள், பழக்க வழக்கங்கள், குலதெய்வங்கள், இந்த மாதிரி பலவித காரணங்கள்லாம் வந்திருக்கு. இது தவிர்த்து என்ன, இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த உட்பிரிவுலேயே கொடுக்கணும்னு பார்ப்பாங்க. இன்னும் சில பேர் உட்பிரிவு பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. சில பேர் ஐயர் ஐயங்கார் பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்தியா முழுக்க இருக்கிற பிராமண ப பையன் பொண்களை கூட இப்போ வந்து வேறு மொழி பேசுபவர்களும் பரவாயில்லன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பரந்து விரிந்த நிலை வராங்க. இருந்தாலும் வந்து சில பேர் வந்து இந்த ஜாதக பொருத்தம், ஜாதக பொருத்தம்ங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்குது. கோத்திர பொருத்தம் பார்ப்பாங்க, ஜாதக பொருத்தம் பார்ப்பாங்க, நட்சத்திர பொருத்தம் பார்ப்பாங்க.
இதெல்லாம் பொருந்திட்டு வந்த பிறகு தான் அதே மாதிரி ஒரு பெற்றோர்களாக நிச்சயிக்கப்படும் திருமணங்களில் ஓரளவுக்கு அவங்க வந்து படிப்பு, வேலை, எந்த இடத்துல லொக்கேஷன், அப்புறம் அந்தஸ்து, இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்ப்பாங்க. இப்போ பார்க்கறதுல என்ன நன்மைகள் அப்படின்னா, இந்த மாதிரி பார்த்து நடத்தி வைக்கப்படும் திருமணங்களில் வந்து நாளைக்கு ஒரு பிரச்சனைனா உறவெல்லாம் கூட்டிகிட்டு வந்து என்னன்னு பார்ப்பாங்க. ஏதோ ஒரு அந்த கணவன் மனைவிக்குள்ளே ஏதோ மனஸ்தாபம் வருது, கருத்து வேறுபாடு வருது, சண்டை வருது, விவாகரத்து வரைக்கும் பேசுகிறாங்கன்னா சமாதானப்படுத்துறதுக்கு எல்லாம் வருவாங்க. அதே மாதிரி பல நேரங்களில் அந்த குடும்பங்கள் சொல்கிற சமாதானத்தை ஏற்றுண்டு டைவர்ஸ் பண்ணாமல் விவாகரத்து பண்ணாமல் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு நன்மைகள் இருக்குது. அதே மாதிரி இந்த arranged மேரேஜ் பார்த்திங்கன்னா பிராமண கல்யாணம் மிகவும் அழகாக நடக்கும். அதில் பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் மூன்று நாட்கள் நடக்கும். முதல் நாள் மாப்பிள்ளை அழைப்பு. இன்னும் பார்த்திங்கன்னா அந்த காலத்துலாம் மாப்பிள்ளை அழைப்பு அன்னைக்கு மத்தியானமே கூட வந்துடுவாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்து இறங்குவாங்க. அப்புறம் சில நாள் நேரம் மத்தியானம் சாப்பாடு இருக்கும். அப்புறம் வந்து ஈவினிங் வந்து டிஃபன் இருக்கும். க- காசி அல்வா, போண்டோ, காஃபி, காரம், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அப்புறம் நைட் டின்னர் வந்து ஜானவாசம் இருக்கும். அப்புறம் இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த மாப்பிள்ளை அழைப்போடு ரிசப்ஷனும் சேர்த்துடுறாங்க. ரிசப்ஷன் சேர்ந்துருக்கு. ஸோ அது ஒரு ஜோராக களைகட்டும். அதில் பலவித பலவித சடங்குகள் சம்பிரதாயங்கள்லாம் இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் நிச்சயதார்த்தம் வாசிப்பாங்க. இப்போ இரு வீட்டாரும், ஆண் வீட்டார் பையன் வீட்டாரும் பெண் வீட்டாரும் சேர்ந்து அந்த இந்த இன்னாருக்கு இன்னார் இந்த பெண்ணை கொடுக்குறோம் பையனை கொடுக்குறோம் நிச்சயதார்த்தம் வாசிப்பாங்க. இதில் வந்து அந்த மாதிரி நம்மளுடைய பிராமண சம்பிரதாயங்களில் எல்லாமே வந்து மந்திரங்கள் பல இது சமஸ்கிருதங்கள் இருக்கும். சமஸ்கிருதம் தேவ பாஷை அப்படின்னு சொல்லுவாங்க. அது சனாதன தர்மத்தில் பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய உடுக்கையிலேருந்து ஒரு பக்கம் வந்து தமிழ் மொழியும் ஒரு பக்கம் சமஸ்கிருத மொழியும் வந்ததாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி ச சனாதன தர்மத்தில் நிறைய அழகுகள் இருக்குது. அந்த அழகெல்லாம் நீங்கள் பிராமண திருமணங்களில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா காலையில் விரதம் அப்படிம்பாங்க. அப்புறம் வந்து ஒரு சின்ன விரதம் வந்து மாப்பிள்ளைக்கு வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு காஷி யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு போவார். மாப்பிள்ளை வந்து கோச்சின்னு போகிற மாதிரி, இந்த மாதிரி நான் வந்து பொண்ணு கொடுக்க லேட்டாகுது, அது ஒரு விளையாட்டாக நடக்கும். அது பார்க்க அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் ஊஞ்சல், அந்த கண் ஊஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து நிறைய சீதா கல்யாண வைபோகமே அந்த மாதிரி நிறைய பாட்டுகள்லாம் பாட்டெல்லாம் பாடுவாங்க. இந்த பிராமண பெரியவர்கள், பிராமண மாமிகள்லாம் ரொம்ப அழகாக பாடுவாங்க. கீர்த்தனை மாதிரி பாடுவாங்க. அவங்கள அந்த பெ பெண்ணையும் பையனையும் வாழ்த்தி, மணமக்களை வாழ்த்தி பாட்டு பாடுவாங்க. அதெல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்புறம் ஊஞ்சல் நடக்கும். அந்த ஊஞ்சலுக்கு அப்புறம் அதில் பார்த்திங்கன்னா கலர் கலராக வந்து சாப்பாட்டில் வந்து உருண்டை பண்ணி அதெல்லாம் திருஷ்டி கழிச்சு போடுவாங்க. அது இப்படி எல்லா பக்கமும் தூக்கி எறியும்போது யார் மேலேயும் படாமல் இருக்கணும், அதெல்லாம் பார்த்துப்பாங்க. இதுக்கு நடுவில் வந்து ஃபோட்டோகிராஃபி இருக்கும், வீடியோ இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மேளதாளங்கள் இருக்கும், தவில்லாம் பிரமாதமாக இருக்கும். இதெல்லாம் பார்க்கவே கல்யாணம் வீடு பயங்கரமாக களை கட்டியிருக்கும். எல்லோரும் அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சிருவாங்க. நாலு மணி அஞ்சு மணிக்கு எல்லாம் குளிச்சு ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ராங் ஃபில்டர் காஃபி வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு, ஒரு ஒம்பது மணி வரைக்கும் டிஃபன் ஓடும்.
அப்புறம் யூஸ்வலாக முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒம்போதரை, ஒம்போதுலேருந்து பத்தரை, ஒரு ஒன்றரை மணி நேரம் முகூர்த்தம் இருக்கும். அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாடு இருக்கும். அப்புறம் எல்லாம் மண்டபங்கள்லேயோ குட்டி தூக்கம் போடுவாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு மணிக்கு நலங்கு நடக்கும். நலங்கு நடக்கும். இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை பண்ணிக்கு யா இது ரிசப்ஷன் வைக்கல அப்படின்னா கல்யாணத்தன்னைக்கு ஈவினிங் ரிசப்ஷன் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரிசப்ஷன் வச்ச பிறகு என் கல்யாணத்தில் அப்படி தான் நடந்தது. மாப்பிள்ளை பண்ணிக்கு ரிசப்ஷன் கிடையாது, க ஜானவாசம் மட்டும்தான். கல்யாணத்தன்னைக்கு ஈவினிங் தான் ரிசப்ஷன் நடந்தது. மறுநாள் மார்னிங் வந்து கட்டுசா கூடைன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் என்னென்னா கட்டுசாத கூடைங்கிற கான்செப்ட் எப்படி வந்ததுன்னா எல்லோரும் பல்வேறு ஊர்லேருந்து வருவாங்க. அந்த காலத்தில் மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு வருவாங்க. அப்போ போகிற வழியில் அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்காதுங்கிறதுனால கட்டுசாத கூடையை வந்து கொடுத்து அனுப்பிச்சாங்க. இன்றைக்கி வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோ வந்துடுச்சு, ட்ரெயினில் போகிறாங்க, ஃப்ளைட்டில் போகிறாங்க, எல்லாத்துலேயும் சாப்பாடு கிடைக்குது, சாப்பாடு கொடுக்குறாங்க. சதாப்தி வந்தே பாரத்லாம் அதுலேயே சாப்பாடு கொடுக்குறோம். எத்தனையோ விஷயங்கள் இருந்தாலும் இந்த கட்டு சாத கூடைங்கிற சம்பிரதாயம் தொடர்ந்துருக்கு. இந்த சம்பிரதாயங்கள் எல்லாமே ஒரு அழகு தான். அது எல்லாமே எப்பயுமே நான் இந்து மதத்தில் வந்து அன்னம் மகாலட்சுமி, தங்கம் மகாலட்சுமி, தனம் மகாலட்சுமி அப்படிம்பாங்க. ஒரு கல்யாணத்தில் பார்த்திங்கன்னா இந்த மூணுமே வந்து செல்வம் கொழி தோண்டி ரொம்ப ஒரு ஆனந்த தாண்டவமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு பிராமண திருமணங்களின் அழகுகள். இந்த பிராமண திருமண அழகுகளை பார்க்கறதுக்கே ரசிக்க எத்தனையோ படங்களில் கூட காமிச்சிருக்காங்க. நான் பிராமண சம்பிரதாயத்தில் நிறைய அழகு இருக்குது, நிறைய இனிமை இருக்குது, கலர்ஃபுல் ட்ரெஸ்ஸஸ். இப்போ பிராமண சம்பிரதாயத்தில் அந்த ஃபுல்லாக ட்ரெஸ்ஸை போட்டுலாம் மூடி வைக்க மாட்டாங்க பெண்கள். பெண்களுக்கு ஒரு நல்ல சுதந்திரம் உண்டு. நம்ம சனாதன தர்மம் தான் அந்த காலத்துலேருந்து பெண்களுக்கு நிறைய சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. இப்போ எப்படி வேணால் சுவாமி கும்பிட்றதுக்கு ஒரு துளசி வச்சும் கும்பிடலாம், ஒரு பெரிய அபிஷேகம் பண்ணியும் கும்பிடலாம். இந்த மாதிரி பல்வேறு சுதந்திரங்கள் இருக்குது. அதுதான் நம்ம சனாதன தர்மத்தோட அழகு. பல்வேறு வழிமுறைகள் இருக்குது. எந்த வாழ்வியல் முறை வேணால் நீங்கள் அடாப்ட் பண்ணி பண்ணலாம். ஏன் கடவுளே இல்லை நாத்திகம் பேசுகிறவர்களை கூட சனாதன தர்மம் வந்து தனக்குள்ளே அடக்கி வச்சிருக்கு. சரி, அவங்களும் சில பேர் இருக்காங்க, அது அவங்களோட கருத்து அப்படின்னு. இந்த ஒரு மிக உயர்ந்த கருத்து சுதந்திரம், சமூக நீதி, இது எல்லாமே சனாதன தர்மத்தில் தான் இருக்குது. அந்த சனாதன தர்மம் வந்து இந்து மதம் முழுக்க எல்லாருக்குமே பொது தான். ஆனால் பிராமணர்கள் வந்து ப நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வருஷமாக அந்த சம்பிரதாயத்தை விடாமல் கடைபிடிக்கிறாங்க. இப்போ புனல் போடுற வைபவம் கூட பார்த்திங்கன்னா எல்லா குடும்பங்களையும் பிராமண குடும்பங்களும் ஒரு பையனுக்கு ஒரு பத்து பன்னெண்டு வயசு ஆகும்போது புனல் போடுறாங்க. ஆனால் பூணல் எல்லா இந்து மதத்துமே கூட போட்டுக்கலாம், அந்த மந்திரங்களை ஜபிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் பிராமணர்கள் மட்டும்தான் இன்றைக்கும் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. இதெல்லாம் தான் ஒரு அரேஞ்சு மேரேஜோட அழகு. ஸோ அதனால் வந்து பெற்றோர்களாக பார்த்து நடத்தி வைக்கப்படும் திரு திருமணங்கள் ரொம்ப அழகாக இருக்கும். அது மாதிரி சொந்தக்காரங்களாம் என்ன அவங்கவுங்க சூப்பராக வந்து நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க. எல்லாருக்குமே வந்து அந்த மேரேஜ் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான அக்கேஷன். அவங்களோட ட்ரெஸ்ஸு பெஸ்ட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கு ஒரு பெஸ்ட்டு ஜுவல்ஸ்லாம் போட்டுட்டு வருவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ஒரு தன்னை வந்து ஒரு அழகாக வெளிப்படுத்திப்பாங்க. அது இப்போ நான் நார்மல் இப்போ நான் இப்போ லேட்டஸ்ட்டு லைஃப்பில் வந்து ப்ரைடல் டெக்கரேஷன் ஆயிடுச்சு. அதுக்கு வேறு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பிடுங்கிட்டு ஒரு சுழலும் நாற்காலியில் பொண்ணையும் எல்லாம் உட்கார வச்சுட்டு சுழட்டி சுழட்டி மூஞ்சியில் ஒரு இன்ச்சு பவுட்ரை போட்டு அதுக்கு ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாங்கிடுறாங்க. அதுக்கு என்னத்துக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் தெரில. அது வந்து அவங்களும் ப்ரைடல் டெக்கரேஷன் ஆட்களும் கேட்குறாங்க, பண்ணுறவங்களும் கொடுக்குறாங்க. இதே மாதிரி தான் ஃபோட்டோகிராஃபி. முன்னெல்லாம் ஃபோட்டோகிராஃபி ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆக்சுவலாக அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டலாம் ஃபோட்டோகிராஃபர் இருக்குது, ஃபோட்டோகிராஃபி இருக்காது, ரோல்ஸ் போட்டு அவங்க தான் எடுப்பாங்க. ஆனால் அதுவே கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவாக சீப்பாக இருந்தது. இன்றைக்கி அத்தனை ஃபோன்லேயும் கேமரா இருக்குது. இன்ஃபேக்ட் கேமரா இல்லாமலே கூட வீட்டில் இருக்கிறவங்க மொபைல் ஃபோன் எடுத்தால் கூட ஒரு ஆல்பம் க்ரியேட் பண்ணிடலாம். ஆனால் இப்போ என்னென்னா சினிமாட்டிக் ஃபோட்டோகிராஃபின்னு சொல்லிட்டு நாலு லட்சம் கூட அஞ்சு லட்சம் கூடன்னு படத்தை பிடுங்கி பெரிய லெவலில் பண்ணுறாங்க. அதுவும் நடந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி வந்து ஆடம்பரங்கள் மிக அதிகமாக நடக்குது. இதனால பார்த்திங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கு முப்பது லட்சம் நாற்பது லட்சம்லாம் செலவாகுது. நான் சொல்கிறதே கம்மி எஸ்டிமேட் தான். ஐம்பது லட்சம் ஒரு கோடி ஆகிற கல்யாணங்களாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இப்போ வந்து பிராமண திருமணங்களை ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேர் பண்ணிக்கிறாங்க. முன்னெல்லாம் பெண் வீட்டார் தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிற சம்பிரதாயங்கள்லாம் எழுபதுகள் எண்பதுகளில் இருந்தது. இப்போ பிராமண பெண்கள் கிடைக்கிறது கொஞ்சம் அரிதாக போனதுனால நிறைய பிராமண பெண்கள் லவ் மேரேஜ் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு பிராமண பசங்க லவ் மேரேஜ் பண்ணாததுனால பிராமண பசங்களுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரெண்டு பேருமே சரிசமமாக தான் பங்கு போட்டுக்கிறாங்க. ஒரு கல்யாண செலவு வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி போட்டுக்கிறாங்க. அதுதான் இப்போ சம்பிரதாயமாகவும் இருக்குது. அதே மாதிரி வரதட்சணை எதுவுமே வந்து இந்த காலத்தில் கம்பல்சரிலாம் பண்ணுறது கிடையாது. யாரும் எதுவும் கம்பல் பண்ணுறது, அவங்கவுங்க விருப்பத்துக்கு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பெண்ணை பெற்றோர்களும் பிள்ளை பெற்றோர்களும் கல்யாணத்தை நடத்துகிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு இனிமைகளோடு சிறப்பாக நடக்கிற இந்த பிராமண திருமணங்கள் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகு. இந்த மாதிரி பெற்றோர்களால் நடத்தப்படும் பிராமண திருமண வைபவங்கள் நீங்கள் பார்த்தாலே ரொம்ப அழகாக இருக்கும். அது வந்து நீங்கள் யூடியூப்பில் போய் பிராமின் மேரேஜஸ்ன்னு சர்ச் பண்ணி பார்த்தாலும் சில கிளிப்பிங்ஸ்லாம் கிடைக்கும். இப்போ கூட ரீசெண்டாக சிவஸ்ரீ ஸ்கந்த பிரசாதும் தேஜஸ்வி சூர்யா எம்பியும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதை பற்றி நிறைய கிளிப்பிங், பியூட்டிஃபுல் கிளிப்பிங் வந்து அவைலபிளாக இருக்குது. ரெண்டு பேருமே பிராமின்ஸு, ரெண்டு பேருமே நல்ல பாரம்பரியம், ரொம்ப அழகு, நல்ல திறமை, ஒரு மேடு ஃபார் ஈச் அதர் மாதிரி இருந்தாங்க. இது மாதிரி பல பிராமண திருமணம் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. மேலும் மேலும் பிராமண திருமணங்கள் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குலம் தழைக்க, சம்பிரதாயம் சிறக்க, நம்ம சனாதன தர்மம் செழிக்க, அந்த எல்லாமே வந்து நல்லா இருக்கணும். இது வாழையடி வாழைன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்து சனாதன தர்மத்தில் இருக்கிற பிரிவுகள் ஜா ஜாதின்னு சொல்கிறோம். பட் அது வந்து அது அதாவது ஜாதினால ஜாதி துவேஷம் வெறிதான் காண்பிக்கக்கூடாது தவிர அவங்கவுங்க பழக்க வழக்கங்களை கொண்டாடுதல், குலதெய்வங்களை கும்பிடுதல், அவங்க பழக்க வழக்கம் பிரகாரம் ஒரு திருமணம், சாப்பாடு. இப்போ சாப்பாடு பழக்கம் வந்து ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ பிராமின்ஸ்லாம் பியூர் வெஜிடேரியன் சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்க வந்து பால், தயிர், வெண்ணெய், நெய், மோர் இது போன்ற மாட்டுனுடைய அந்த இதெல்லாம் சேர்த்துப்பாங்க. ஸோ அது வந்து இப்போ கிருஷ்ணர் காலத்துலேருந்தே யாதவ குலத்தில் வந்து மாடுகளை மேய்த்து அது மூலமாக வந்து வெண்ணெய், இப்போ தயிர், பால், நெய், மோர் அதெல்லாம் வந்து சப்ளை பண்ணுவாங்க. அது எல்லாருமே இந்துக்கள் சாப்பிட்றது வழக்கம். அதனால தான் பசுவை தெய்வமாக மதிக்கிறாங்க. பசுவை நம்ம தெய்வமாக கும்பிட்றதுக்கு காரணம் என்னென்னா, அந்த பசு வந்து நமக்கு ஒரு குழந்தை பிறந்த குழந்தைக்க கூட தாய்ப்பால் க கிடைக்கலன்னா அவங்க வந்து பசும்பால் கொடுத்து தான் வளர்த்தாங்க. ஸோ அந்த மாதிரி பசு வந்து ஒரு தாய் போல் தெய்வம் போல் இருப்பதனால தான் பசுவை தெய்வமாக வ வழிபடுகிறோம்.
அது மாதிரி பசுவுடைய சாணம் பார்த்திங்கன்னா அது வந்து பூமிக்கு வந்து இயற்கை உரமாக மாறி அந்த பூமியில் வந்து நம்ம இயற்கை விவசாயத்தை செழிக்க செய்வது பசுவின் சாணமும் கோமியம் என்று சொல்லப்படும் பசுவின் மூத்திரமும். இதெல்லாம் அவ்வளோ ஒரு மதிப்போட, ஒரு அன்போட, ஒரு ஆதரவோடு செயல்படுற இந்து சனாதன தர்மத்தில் ப பேணி காக்கிறதுல பிராமணர்களுக்கும் பெரும் பங்கு உண்டு. பிராமணர்கள் வந்து மிகவும் நல்லவர்கள். நல்ல நல்ல பொசிஷனில் நல்ல நல்ல வேலையில் இருக்காங்க. அமெரிக்கா போன்ற நாடுகள்லையும் போய் சாஃப்ட்வேர்லலாம் வேலை பண்ணுறாங்க. இங்கேயும் நல்லா படித்து நல்ல முன்னுக்கு வந்து எப்பயுமே பிராமண இளைஞர்களும் சரி, பிராமண பெண்களும் சரி, எல்லாருக்கும் உதவணும் அப்படிங்கிற நல்ல சிந்தனையோடு செயல்பட்டுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி நல்வழியில் பிறந்து நல்வழியில் வளர்ந்து நல்ல சிந்தனையோடு செயல்படும் பிராமண சமுதாயத்துக்கு எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.